வாழ்த்துக்கள் நேயர்களே, இது நமது அதிரை பண்பலை தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். பெண்களுக்கான இந்த சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்காங்க பேராசிரியர் சரண்யா அருணேசன் அவர்கள். வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
என்னோட நேம் சரண்யா. நான் இப்போ கேசிஜி காலேஜில் ஒரு பேராசிரியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே மேம், நீங்க படிச்சப்போ அப்போ இருந்த நிலைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைக்கும் பெண்களுடைய கல்வி நிலை எப்படி இருக்கு மேம்?
ஸோ நான் படிக்கும்போது ஒரு டென் இயர்ஸ் பேக் பார்த்தீங்க அப்படின்னா கல்வியோட தரம் வந்து பெண்கள் எல்லா துறைகளையும் வந்து ஒரு விழிப்புணர்வாக இல்லை. ஸோ என்னுடைய நான் வந்து பிறந்த ஊர் வந்து பள்ளத்தூர். ஸோ என்னுடைய இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வந்து கிடையாது. ஸோ ஆண்கள் வந்து எல்லா துறையிலையும், இப்போ என்னுடைய அப்பாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஒரு பேச்சுலர் ஒரு டிகிரி படிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்லலாம் இருக்காங்க. பட் அந்த ஃபீல்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லை. ஸோ பெண் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கே வந்து பேரண்ட்ஸ்லாம் வந்து யோசிப்பாங்க. ஸோ என்னோடய அப்பா ஒரு எஜுகேட்டடாக இருந்ததுனால மட்டும் என்னை படிக்க வச்சாங்க. ஸோ எங்கள் ஊர்லேயே வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெண் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க அப்படின்னா அது நான் தான். எனக்கு அது வந்து எங்கள் அப்பா கொடுத்ததுக்கு நான் ரொம்ப எங்கள் அப்பாவுக்கு வந்து பெரும் கடமைப்பட்டிருக்கேன் நன்றி சொல்கிறதுக்கு. ஸோ நான் என்னுடைய நான் அந்த ஃபீல்டில் இருக்கும்போது நிறைய பெண் குழந்தைகள் வந்து டுவெல்த்துக்கு மேலே படிக்கலை. ஸோ பேரண்ட்ஸ் வந்து அந்த ஒரு டிகிரி படிக்க வைக்கிறதுக்கே யோசித்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் நான் இப்போ ஒரு கல்லூரியில் ஒரு பேராசிரியராக இருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து கல்லூரியை ஒரு எஜுகேஷனை பார்க்கும்போது எல்லா துறைகளிலுமே பெண்கள் வந்து சாதிச்சிட்ருக்காங்க. இப்போ ஏரோநாட்டிக்கல், ஏரோஸ்பேஸ், ஆட்டோமொபைல், மெக்கானிக்கல்னு சொல்லிட்டு எல்லா துறைகளிலையும் பெண்கள் வந்து வளர்ந்துருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அதை வந்து நான் இந்த தருணத்தில் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இன்னமும் பெண்கள் வந்து எல்லா துறைகளிலையும் வந்து சாதிக்கணும். நான் வந்து டென் இயர்ஸ் பேக்கில் இருக்கும்போது பெண் நம்மள கூட படித்த ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து படிக்கலையே, அவங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணலை அப்படின்லாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த காலத்தில் இந்த ஜென்ரேஷனில் பெண்களுக்கு பெற்றோர்கள் நல்ல ஒரு ஒரு உறுதுணையாக இருந்து அந்த கல்வியை வந்து கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே மேம், முன்னாடி இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா படித்தாலுமே பெண்கள் மேக்சிமம் வேலைக்கு போகுது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டீச்சராக போவாங்க, ஒரு டாக்டராக போவாங்க, அதிகபட்சம் இந்த கலெக்டர் அப்படின்றத சூஸ் பண்ணுவாங்க. பட் இன்னைக்கு இருக்க காலத்தில் பெண்கள் எல்லா துறையிலையுமே வேலை பார்க்குறத நம்மளால் பார்க்க முடியுது. இதை பார்க்கும்போது ஒரு ஆசிரியராக உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு மேம்?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக இதை வந்து நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா முன்னாடி வந்து பெண் குழந்தைகளை டீச்சருக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர், நர்ஸ் இதோடு முடிஞ்சிடும். ஸோ இப்போ அப்படிலாம் கிடையாது. எல்லா ஃபீல்டுலேயுமே இப்போ ஏரோநாட்டிக்கலில் கூட பைலட்டாக வராங்க, ஏரோ ஸ்பேஸில் படிக்கிறாங்க. ஸோ நிறைய நிறைய துறைகளில் வந்து பெண்கள் வந்து சாதிச்சிட்ருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னமும் வந்து நிறைய துறைகளில் பெண்கள் வந்து சாதிக்கணும். என்னுடைய ஒரு வருத்தங்கள் என்ன அப்படின்னா, பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வந்து சாதிச்சுட்டு இருந்தாலும் சில துறைகளில் வந்து பெண்கள் வந்து இன்னமும் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, இப்போ கேம் கேம்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு சம உரிமை கொடுக்குறாங்க, அந்தளவு பெண்களுக்கு வந்து இல்லை. ஸோ அதிலோட இதெல்லாம் வளர்ச்சி படுத்தணும், இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நீங்கள் இப்போ ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறதுனால உங்ககிட்ட இந்த கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுடைய கல்வி நிலை பற்றி பெற்றோருடைய மனநிலை எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க?
ஸோ இதை நான் வந்து கண்டிப்பாக வந்து நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா பெண்களோட கல்விகளை பற்றி பெற்றோர்களோட மனநிலைமை என்ன அப்படின்னா, ஸோ மோஸ்ட்லி வந்து பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் ஒரு ஒரு பிஇ படித்தா, ஒரு பிஎஸ்சி படித்தா போதும், நம்ம நிறைய படிக்க வைக்கக்கூடாது, படிக்க வச்சா வந்து அவங்க வந்து மேரேஜ் பண்ணுறதுல ப்ராப்ளம் வரும், இந்த மாதிரியெல்லாம் திங்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பெற்றோர்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் பெண்களால் எல்லா துறைகளிலையும் வந்து சாதிக்க முடியும். ஸோ அதுக்கு பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு உறுதுணையாகவும் அவங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையும் வந்து கொடுத்தா மட்டும்தான் பெண்கள் பல துறைகளில் சிறந்து விளங்க முடியும். ஸோ எனக்கு வந்து என்னுடைய ஃபேமிலியில் இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருந்தது. நான் பிஇ முடித்ததுக்கப்புறம் என்னால் வந்து படிக்க முடியல. அதுக்கப்புறம் என்னோடய பெற்றோர்கள் வந்து என்னுடைய கணவரும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுனால மட்டும்தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு பிஹெச்டி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா அது அவங்களுடைய சப்போர்ட் மட்டும்தான். அவங்களுடைய சப்போர்ட் இல்லை அப்படின்னா என்னால் பண்ண முடியாது. ஸோ பெண்கள் எல்லா துறைகளிலையும் சாதிக்கணும் அப்படின்னா குடும்பத்தில் உள்ள அனைத்து அப்பா அம்மா பெற்றோர்களும் சரி கணவரும் சரி உறுதுணையாக இருந்தால் மட்டும்தான் அவங்களால சாதிக்க முடியும். ஸோ பெற்றோர்களோட சப்போர்ட் கண்டிப்பாக பெண்களுக்கு தேவை.
பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு ஒவ்வொரு பெண்களுக்கும் அவசியம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் படிக்கும்போது உங்களுடைய பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு? ஏன்னா நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல்டு சூஸ் பண்ணி அப்போது படிக்கிறீங்க அப்படிங்கிறப்போ ஃபேமிலி சப்போர்ட் அவசியமாக இருந்திருக்கும்ல, அது எப்படி இருந்துச்சு மேம்?
ம் கண்டிப்பாக நான் ஆக்சுவலாக வந்து சாதாரண ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ஸோ நான் டென்த்தில் வந்து நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு. ஸோ அப்போ வந்து யாருமே எங்களுடைய அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகளுக்கான கல்வி வந்து அந்தளவு யாருமே அந்த ஃபேமிலியில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ என்னுடைய அப்பா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுனால தான் நான் வந்து இன்ஜினியரிங் வந்து தேர்ந்தெடுத்து படித்தேன். ஸோ இன்றைக்கி நான் இப்போது சா இப்போ இந்த இந்த சமூகத்தில் நான் ஒரு அங்கீகாரமாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு உறுதுணையாக இருந்தது என்னுடைய அப்பா தான். ஸோ அவருக்கு நான் வந்து நன்றி சொல்கிறேன்.
ஒவ்வொரு பெண்களுக்குமே படிக்கக்கூடிய விஷயங்களையா இருக்கட்டும், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒத்துழைப்பு, இவங்களோட ஒத்துழைப்புலாம் அவசியம் அப்படின்னு யாரை மேம் சொல்லுவீங்க?
ஸோ ஸ்கூலில் படிக்கும்போது பெற்றோர்களோட அரவணைப்பு இருக்கணும். மேரேஜ்க்கு அப்புறம் கணவரோட ஒத்துழைப்பும் அவருடைய ஆதரவும் இருந்தால் மட்டும்தான் ஒரு பெண்களால் எல்லா துறைகளிலையும் சாதிக்க முடியும். ஸோ அது வந்து எனக்கு கிடச்சிருக்கு. நான் வந்து அது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பெண்களுக்கும் பெற்றோர்களும் மேரேஜ்க்கு அப்புறம் அவங்களுடைய கணவரும் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் எல்லா துறைகளிலையும் சாதிக்க முடியும். நிறைய பெண்கள் வந்து இப்போ எல்லா எல்லாமே எடுத்து படிக்கிறாங்க. பட் அவங்க சாதிக்கிறாங்களா அப்படின்னா அவங்களுடைய பெற்றோர்கள் கணவரோட ஆத ஆதரவும் அனைவருப்பும் இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும். இல்லைன்னா அவங்களுடைய கல்வித்தரம் வந்து பாதியிலே நின்றுது. அவங்களால படித்தாலும் சாதிக்க முடிய மாட்டேங்குது. ஸோ எல்லாருடைய அரவணைப்பும் இருக்கணும்.
நீங்கள் இன்ஜினியரிங் படித்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கீங்க. ஸோ இன்ஜினியரிங் துறையை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய தகவல்கள் என்ன மேம்?
ஸோ இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்குன்னு நிறைய கோர்சஸ்லாம் இருக்குது. ஸோ அது எல்லாமே எடுத்து பெண்கள் வந்து படிக்கும்போது எல்லா துறைகளிலையும் நாம் வந்து சாதிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஜென்ரேஷனில் ஏஐ, டேட்டா சயின்ஸ் அந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் வந்து கேர்ள்ஸ் படிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது எல்லா கோர்ஸையும் வந்து பெண்கள் வந்து எடுத்து ப படித்து பல துறைகளிலையும் வெற்றி பெறணும்னு நான் இருந்துக்கிறேன்.
எதிர்காலத்துல பெண்களுக்கான வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்க காலத்துல என்ன மாதிரியான படிப்புகள்லாம் செயல்பாட்டில் இருக்கு மேம்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே நிறைய கோர்சஸ்லாம் இருக்குது. So computer business applications, A I related, data science ரிலேட்டடாக நிறைய ஃபீல்டு இருக்குது. ஸோ அதிலலாம் எடுத்து படிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வணிகம், சமூக ஊடகங்கள்லாம் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் எல்லாமே வந்து பெண்கள் வந்து எடுத்து படித்து பல துறைகளிலையும் வெற்றி பெறணும்னு நான் நினைக்கிறேன்.
பெண் பிள்ளைகளுடைய கல்வியில ஆசிரியருடைய பங்கு எந்த அளவுக்கு முக்கியமானது?
கண்டிப்பாக பெண் பிள்ளைகளோட கல்வியில் ஆசிரியர்களோட பங்கு வந்து முக்கியம்தான். ஏன்னா ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து எல்லா ஃபீல்ட்லேயும் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அது ஆசிரியர்களாக நாம் வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். ஸோ அந்த நம்பிக்கை மட்டும்தான் அவங்க வந்து எல்லா துறைகளிலையும் வெற்றி பெறத்துக்கு ஒரு உறுதுணையாக இருக்கணும், உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் அந்த நம்பிக்கையை நம்ம மாணவர்களுக்கு எடுத்து சொன்னோன்னா கண்டிப்பாக பெண்கள் வந்து எல்லா துறைகளிலையும் வெற்றி பெறுவாங்க.
இன்னைக்கு இருக்க காலத்துல ஆண்களுக்கு நிகரான கல்வி அப்படிங்கிறது எல்லா பெண்களுக்குமே கிடைக்குதா?
கண்டிப்பாக நான் இப்போ ஒர்க் பண்ணுறதுனால நான் சொல்கிறேன். நான் என்னுடைய டென் இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளோட கல்வி வந்து அந்த ஆண்கள் ஆண் கல்விக்கு இணையாக பெண் கல்வி இல்லைன்னு தான் சொல்லுவேன். பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஏரோநாட்டிக்கலே ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பாய்ஸ் படிக்கிறாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் கேர்ள்ஸ் படிக்கிறாங்க. ஸோ ஈக்குவல் ரேஷியோ வந்து படிக்கிறாங்க எல்லா ஃபீல்டுலையுமே, எல்லா துறைகளிலுமே. ஸோ அதனால் பெண்களுக்கு இணையாக ஆண்களுக்கு இணையாக பெண்களும் படிக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஒவ்வொரு பெண்களுக்குமே கல்வி பெறுறது அப்படின்னு எடுத்துக்கும் போது என்னென்ன மாதிரியான தடைகள்லாம் வருது மேம்?
ஸோ பிஃபோர் மேரேஜ் வந்து பெண்கள் படிக்கிறதுக்கு என்ன தடைகள் இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து பெண்கள் வந்து அதிகமாக படித்தாங்க அப்படின்னா நம்ம வந்து கல்யாணம் பண்ணும்போது ஏதாவது இஷ்யூ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸே வந்து பெண்களை வந்து அதிகமாக படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு பிஎஸ்சி படித்தா, ஒரு ஒரு யூஜி டிகிரி படித்தாவே போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைகளில் தான் பெற்றோர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அது வந்து மாறணும். ஸோ பெண்களையும் வந்து வந்து எம் எம்எஸ்சி, பிஹெச்டி அந்தளவு படிக்கிற அளவுக்கு பெற்றோர்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ பல துறைகளிலே வந்து பெண்கள் சாதிக்கணும் அப்படின்னா பெற்றோர்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் சாதிக்க முடியும். ஸோ இது வந்து பெற்றோர்கள் மனநிலைமை வந்து மாறணும். ஸோ அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் பெற்றோர்.
நீங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கிறதுனால உங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு, மாணவ மாணவிகளுக்கு என்ன அட்வைஸ் அடிக்கடி சொல்லுவீங்க மேம்?
ஸோ இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய எதிர்காலத்துக்கு ஒரு அடித்தளமான காலகட்டம். ஸோ உங்களுடைய முயற்சியை வந்து நீங்கள் தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட்டால் எந்த இடத்திலும் சாதிக்கலாம். ஸோ தோல்வியை கண்டு நீங்கள் பயப்படாமல் அதை வாழ்க்கையில் ஒரு முதல் படியாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வெற்றி பெறணும்னு நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடிக்கடி கிளாஸில் வந்து சொல்லிகிட்டே இருப்பேன்.
ஓகே மேம், இதுவரையும் பெண் கல்வி பற்றி நிறைய விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ ஃபைனலாக அதிரை பண்பலை நேயர்களுக்கு நீங்கள் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் என்ன?
ஸோ இப்போ இருக்க எஜுகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம வரவேற்க தகுந்தது வரவேற்கத்தக்கது தான். ஸோ நிறைய ஃபீல்டில் வந்து நிறைய பேர் வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. பட் இந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆனாலும் அதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஸோ நிறைய இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா பசங்க வந்து அடிக்கடி மொபைல் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதை யூஸ் பண்ணி தான் எஜுகேஷன் சிஸ்டமே பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோனை மொபைல் ஃபோனை பார்த்தா தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க பசங்க. ஸோ அதை வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து அவாய்ட் பண்ணணும். பசங்களுக்கு மொபைல் கொடுக்குறத அவாய்ட் பண்ணணும். பேரண்ட்ஸ் வந்து இப்போ இப்போ இருக்கிற உள்ள ரெண்டு பேருமே மதர் அண்ட் ஃபாதர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். மொபைல் கொடுக்குறத வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி அவாய்ட் பண்ணிவிட்டு பசங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்கள வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து நம்ம நல்ல ஒரு எஜுகேஷனை கொடுத்து அவங்கள பல துறைகளையும் நம்ம சாதிக்கிறதுக்கு பெற்றோர்களாக நாம் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். இந்த நேரத்தில் எனக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பை தந்த அதிரை பண்பலைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.